ஹாய் ஆல், இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா என்னோட ஸ்டைல்ல வந்து ரசம் பண்ண போறோம். ஓகேவா? சரி, பண்ணலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா நான் ரெசிபி காட்டுறேன். ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ரசம் வைக்கிறது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். என்னோட ஸ்டைல் ரசம் ஃப்ரெண்ட்ஸ், அதனாலதான். ஸோ மிளகு, சீரகம், பூண்டு, பச்சை மிளகா. நான் வந்து ரசம் வந்து மிக்சியில அரைக்கும் போது வந்து பச்சை மிளகா போடுவேன், அப்பதான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து மல்லி இலை, கருவேப்பிலை. இது வந்து மல்லி இலையை வேஸ்ட் பண்ணாம அந்த தண்டு அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து அரைக்கும் போது நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இப்போ என்னன்னா புளித்தண்ணி வந்து கரைச்சி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுல என்ன பண்ணணும்னா, நான் வந்து எப்படி பண்ணுவேன்னா, எல்லாரும் இது நார்மலா பண்றதா, பட் இது வந்து என்னன்னா மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி வந்து ரொம்ப சேர்த்தோம்னா நம்ம நினைப்போம் எல்லோ கலர்ல வரணும், கசப்பு தன்மை வந்துடும். இதுல வந்து நான் புளித்தண்ணியும் வாட்டரும் அப்புறம் என்ன கலந்துருக்கேன்னா உப்பு போட்டிருக்கேன். இப்போ மஞ்சள் பொடி போட்டணும், சரியா? ஸோ மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா கையில நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு கையில நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ தக்காளி கழுவி வச்சிருக்கேன், ஸோ இதை வந்து சின்ன சின்ன கியூபா, ஏன்னா ரொம்ப மசிச்சு தான் யூஸ்வலா நீங்க தக்காளி இது பார்த்துருப்பீங்க. இது எதுக்காக இப்படி கட் பண்ணி போடுறோம்னா ரொம்ப இறங்காது எசன்ஸு, அந்த புளிப்பு டேஸ்ட் கரெக்டா இருக்கும். அதே மாதிரி வந்து பச்சை ஸ்மெல் வராது. ஸோ அதுக்காகத்தான் ஒரு 4 தக்காளி நான் எடுத்திருக்கேன். 4 அல்லது 3 போட்டாலும் போதும். ஸோ 3 தக்காளி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம என்ன பண்றோம்னா மல்லி இலை கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த மல்லி இலையை நம்ம போடுறோம். மல்லி இலையை ஃப்ரெஷ்ஷாக போட்டுட்டு இந்த மல்லி இலையில உள்ள தண்டெல்லாம் வேஸ்ட் பண்ணாம இதை வந்து அரைச்சு நம்ம இந்த சதைப்போம்ல மிளகு சீரகம், அப்போ வந்து அதை போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டேன், சரியா? போட்டுட்டு நல்லா கையில நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ அடுத்து வந்து மிக்சியில என்ன போட்டு அரைக்கணும்னா மிளகு, சீரகம், பூண்டு, பச்சை மிளகா, மல்லியோட தண்டு. சரியா? உங்களுக்கு டேஸ்ட்டை பொறுத்து மல்லி எவ்வளவு வேணும், அதே மாதிரி மிளகு எவ்வளவு வேணும் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி எனக்கு எங்க வீட்டுல வந்து எல்லாரும் காரம் நல்லா சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து நான் நிறைய 5 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஸோ எங்க அக்கா பையன் வந்திருக்கான். பூண்டு போடுறேன், பூண்டு போடுறேன், மிளகு. சரியா? மிளகு போடுறோம். போட்டுட்டு மிளகுத்தூள் எவ்வளவு உங்க டேஸ்ட்டை பொறுத்து நீங்க சேர்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் போட்டுட்டு இப்போ மிக்சியில வந்து இதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். இப்போ இதை வந்து நான் கிரைண்ட் பண்ணிடுறேன். ஒரு நல்ல ஒரு சதச்சு எடுத்து வந்துடுறேன். லைட்டா, ரொம்ப இது பண்ண வேணாம், நம்ம லைட்டா சதச்சிட்டோம்னா அந்த டேஸ்ட்டுக்காக. ஸோ இந்த மாதிரி இந்த பக்குவத்துல வந்து நம்ம அரைச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சட்டி நல்லா காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊத்துறோம். எண்ணெய் கொஞ்சம் கரெக்டா ஒரு அளவுக்கு ஊத்துனா போதும். ஏன்னா ரசத்துல வந்து எப்பவுமே ரொம்ப இருந்துச்சுன்னா அது நல்லா இருக்காது. நான் எப்பவுமே கம்மியா தான் ஊத்துவேன். ஆயில் வந்து கம்மியா சேர்க்கறது நல்லது தானே ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த் கான்சியஸா பார்த்தா நம்ம. ஸோ அது ஸோ நல்லா பாத்திரம் வந்து சூடாயிருச்சு. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா பாத்திரம் ரொம்ப சூடாயிருச்சு.
ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்குறோம்னா வெந்தயம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வெந்தயம் நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு பொரிய விடுறோமோ, ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. நான் இந்த ரசத்தோட ஸ்பெஷல் என்னன்னா சோம்பு. ஸோ சோம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பெஷல். ஸோ சோம்பு போட்டுட்டு அடுத்து காஞ்ச மிளகா ஒரு ஃப்ளேவருக்காக இதை போட்டுருணும். சரியா? போட்டுட்டு இந்த அரைச்சு வச்ச பேஸ்ட், அரைச்சு வச்ச பேஸ்ட். ஸோ வந்து பெருங்காயம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தபடியா பெருங்காயம். ஸோ எப்பவுமே பெருங்காயம் வந்து கொஞ்சம் நம்ம தூக்கலா போட்டோம்னா நல்லா தான் இருக்கும் ரசத்துல. ஸோ பெருங்காயம் போட்டாச்சு. நல்லபடியா இதை கலக்கி விடணும். லைட்டா ஒரே ஒரு வதக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பலாம் வதக்க வேண்டாம். லைட்டா ஒரே ஒரு வதக்கு. ஸோ வதக்கிட்டு, ஏன்னா ரொம்ப வதக்குனா அந்த டேஸ்ட் வந்து மாறிடும். சரியா? வதக்கிட்டு இந்த புளி கரைசல், உப்பு, தக்காளி இதெல்லாம் கரைச்சி வச்சிருக்கோம்ல, அதெல்லாம் இதுல ஊத்தணும். ஸோ நல்லா ரசம் ரொம்பவே நல்லா மணக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே இங்க இருக்க முடியல, அவ்வளவு மணமா இருக்கு இந்த ரசம். நான் வந்து உப்பு எல்லாம் காரம் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு டெஸ்ட் பண்றேன். சூப்பரா இருக்கு. ஸோ இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிளா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா என்ஜாய் பண்ணுங்க.